அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. மாதா பிதா குரு தெய்வம். அம்மா காட்டாமல் அப்பா இல்லை. அப்பா தான் கல்வி என்ற ஸ்தலத்திற்கு அழைத்து சென்று குரு என்ற அதை காட்டுறார். அந்த குரு சகல கலையும் கற்று வித்த பின்பு இறை என்ற நிலையை, இறைவனின் சன்னிதானத்தை, இறைநிலையை ஒரு மனிதனுக்கு உணர்த்தும் ஒரு வாய்ப்பை குரு வழங்குகிறார். காலபுருஷ தத்துவம் உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் இல்லை. 12 ராசிகள், 27 நட்சத்திரங்கள், 108 பாதங்கள். இதை இந்த 12 ராசிக்குள்ளேயும் திரிகோணமாக அடுக்கியிருக்காங்க. மேச மண்டலம், சிம்ம மண்டலம், தனுசு மண்டலம். ஒரு மண்டலத்திற்கு 9 நட்சத்திரங்களாக 3 மண்டலத்திற்கும் 27 நட்சத்திரத்தை பிரிச்சிருக்காங்க. அந்த 9 முதல் மண்டலத்தை 5 நீர், அதாவது நெருப்பு, நிலம், காற்று, நீர், ஆகாயம், இப்படி 5 பஞ்சபூதங்களாக பிரிச்சிருக்காங்க. மேஷம் நெருப்பு, ரிஷபம் நிலம், மிதுனம் காற்று, கடகம் நீர். அதே மாதிரி சிம்மம் நெருப்பு, கன்னி நிலம், துலாம் காற்று, விருச்சகம் நீர். திருப்பி அடுத்து 3வது மண்டலம் இப்படி. இதில் சரம், சிரம், உபயம். மேசம் சரம், ரிஷபம் சிரம், மிதுனம் உபயம். அதே மாதிரி கடகம். ஒவ்வொரு மண்டலத்திலையும் ஒவ்வொரு பஞ்சபூதங்களும் சர நெருப்பு, சிர நெருப்பு, உபய நெருப்பு, சர நிலம், சிர நிலம், உபய நிலம், சர காற்று, சிரக்காற்று, உபயக்காற்று, சரநீர், சிரநீர், உபயநீர். இப்படி பிரிச்சிருக்கிறதுல என்ன ஒரு அடங்கியிருக்க தத்துவம்னா, எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, எந்த ராசியாக இருந்தாலும் சரி, பஞ்சபூத தத்துவத்தை வீரராகவன் ஏதோ பேசுகிறீங்க, எனக்கு கேட்க மாட்டேங்குது. நீங்கள் மைக்கில் பேசுகிற எனக்கு கேட்கும்.
பஞ்சபூதத்தில் காலபுருஷனுக்கு தலை அப்படிங்கிறது மேசம். அந்த மேசத்தை வச்சுக்கிட்டு மேசம் 2ஆம் இடம் முகம், 3 கழுத்து தோல், 4 மார்பு, இப்படி உடல் பாகங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு. 5 குழந்தை, 6 கடன் நோய் வழக்கு, 7 இல்லறம் இன்பம் சந்தோஷம், 8 ஆயுள் மர்மஸ்தானம், 9 தகப்பன் பூர்வீகம் குலதெய்வம். இப்படி எந்த லக்கணத்துக்கு காலபுருஷ தத்துவத்தையும் இணைச்சு பலன் எடுத்தா சரியான பலன்களை நாம் சொல்ல முடியும் என்பதுதான் காலபுருஷ தத்துவம். இது ஒரு மணி நேரத்தில் ஒரு வகுப்பில் ஒரு கிளாஸில் காலபுருஷ தத்துவத்தை முழுசாக விளக்கிற முடியாது. அடிப்படை தான் நான் சொல்கிறது. அண்டம் முழுதும் ஒன்றினில் அடக்கம், அவனே ஆணை முகம் எனும் ஓங்கார விளக்கம், சுழலும் கோள்கள் அவன் சொல் கேட்கும், அவனை தொழுதால் போதும் நல்லதே நடக்கும், எந்த துன்பம் வந்த போதும் ஓம் நமச்சிவாய என்று சொல்ல துயரம் போகும் ஓம் நமச்சிவாய. மந்திர கீதமாய் வந்தொலி செய்யுமே, மாமலை உன்னையும் உருகிடச் செய்யுமே, பஞ்சபூதம் எந்த நாளும் பேசுமே அப்படின்னு ஒரு பாட்டில் நம்ம எல்லாரும் கேள்விப்பட்ட பாட்டு தான். உந்த நாமம் புனித மல்லி வீசுமே ஓம் நமக அப்படின்னு பாலசுப்ரமணிய ஐயா பாடியிருப்பாங்க. அதே மாதிரி அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில்பாங்க. அண்டங்கிறது என்ன? வெளி உலகம். பிண்டங்கிறது என்ன? நம்ம உடம்புல இறைவன் நம்மளுக்கு படைக்கப்பட்டது. இப்போ பஞ்சபூதங்கிறது நெருப்புக்கு ஸ்தலம் எது? திருவண்ணாமலை. நீருக்கு ஸ்தலம் திருவானைக்காவல். காற்றுக்கு ஸ்தலம் காளஹஸ்தி. இப்படி ஒவ்வொருத்துக்கும் ஸ்தலம் இருக்குது. அதே மாதிரி உடம்புல பாருங்கள், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், அத்தனைக்கும் உறுப்புகளும் அத்தனை பாகங்களும் அதான் அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் அப்படின்னு பிரித்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி அறம்பொருள் இன்பம், தர்மம், கர்மம், காமம், மோட்சம், இது காலபுருஷத்துக்குள்ளே அடங்கியிருக்கு. இதை பற்றி நிறையா எடுத்திருக்கேன், சொல்கிறதுக்கு விளக்கம் சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஒரு சின்ன சூட்சமத்தை மட்டும் சொல்லி விடைபெறுகிறேன். காலபுருஷனின் 8ஆம் இடமான விருச்சகத்திலிருந்து விருச்சகத்துக்கு 5ஆம் இடமான மீன வீட்டில் உள்ள கிரகங்கள், விருச்சகத்துக்கு 8ஆம் இடமான மிதுன வீட்டில் உள்ள கிரகங்கள், விருச்சகத்திற்கு 9ஆம் இடமான கடகத்தில் உள்ள கிரகங்கள், எத்தனை கிரகங்களோடோ அத்தனை குழந்தைகள் அந்த குடும்பத்தில் பிறந்திருக்குங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட பிறப்பு விகிதம். செக் பண்ணி பாருங்கள். இறுதியாக ஒரு பட்டினத்தார் பாடலோடு நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். ஓகேயா? ஒரு மடமாது ஒருவனுமாகி இன்ப சுகம் தரும் அன்பு பொருந்தி உணவு கலங்கி ஒழுகிய விந்து ஊரு சுரணிதம் மீது கலந்து பனியோர்வாதி சிறுதுளி மாது பண்டியில் வந்து புகுந்து திரண்டு பதும மரும்பு கமலம் இதன்று பார்வை மெய்வாய் செவி கால்கைகள் என்றே உருவமுமாகி உயர்வளர் மாதம் 9 மூன்றும் நிறைந்து மடந்தை உதிரமகன்று புவியில் விழுந்து யோகமும் வாரமும் நாளும் அறிந்து. திருச்சிற்றம்பலம். நன்றி.